யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் வவுனியா செட்டிக்குளம் முகத்தான்குளம் கனடா Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா ஐயாத்துரை அவர்கள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சேது பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான விஸ்வநாதன் குஞ்சு பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், பராசக்தி அவர்களின் அன்பு கணவரும், நடனகுமார் ஜெயம், சிவகுமார், யசோதா, வினோதா, சந்திரகுமார், விஜிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ரதிதேவி, மன்மதராசா, லோகநாதன், ராஜகுலசிங்கம் ஆகியோரின் அன்பு மருமகனும், காலம் சென்றவர்களான குஞ்சாச்சி பிள்ளை, முருகேசு, பார்வதி, சின்னையா, வேலுப்பிள்ளை, சுப்பையா, தங்கம்மா, தர்மலிங்கம், சண்முகப்பிள்ளை, சின்னம்மா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற மார்க்கண்டு, கமலாதேவி, கனகராசா, கமலநாயகி, கணேசலிங்கம், புண்ணியமூர்த்தி, யோகராசா, யோகரட்னம், ராசலிங்கம், சண்முகநாதன், மோகனதாஸ், விமலாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அனோஜி, அஜிஸ், கிருபா, குமுதினி, அஜந்தன், மார்க், தனில்சன், டிலக்ஷா, அனுஷ்கா, அதிதி ஆகியோரது பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.